மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம். நாங்கள் பல ஒரு சித்திர படத்திலே மிக அண்மையிலே ஒரு விழா பெறப்போகிறோம். செவ்வாய்க்கிழமை பதினேழாம் தேதி என்ன தைப்பொங்கல், பொங்கல் சம்பந்தப்பட்ட மகிழ்ச்சியான சம்பந்த சம்பந்த சமய சம்பந்த இதை நாங்கள் படமாக வரைய போகிறோம். அப்போ என்னென்ன வரையணும்? முக்கிய அம்சம் பொங்கல் பானை. அடிப்படாது பெருசாக இருக்கணும். முக்கிய ப எது எதற்கு எது விரும்புகிறோமோ அதை பெருசாக இருக்கணும். பொங்கல் பானை, அடுப்பு, பெண்கள், ஆண்கள், பிள்ளைகள், சிறுவர்கள், அப்பா அம்மா, அவ்வளோதான் விஷயம். ஸோ அதுதான் காட்டலாம். முக்கிய விஷயத்தை காட்டலாம். சரி, எல்லா காட்டில் போனால் படம் சிறிதாக போகும், விளக்கம் இல்லாமல் என்ன கேள்வியோ அம்சம் அதை பார்த்தோன்னா பொங்கல் சொல்லக்கூடிய இருக்கணும். நோக்கம் பொங்கல் பானை பெருசாக மொழிப்பாதையும் மிச்சம் ஆக்கள் இடையில படைக்காதான் விஷயம். சுருக்கமாக எல்லாம் கீறுகிறார். இப்படி ஒருத்தர் நீங்கள் நினைப்பீங்க, இப்படி ஒருத்தர் சொல்றது, அங்கே அம்மா நிற்கிற அம்மா நிற்கிற எல்லாத்தையும் ஒரு படத்தில் அடக்கிறார். அதான் அந்த விஷயம். நாங்கள் ஆக்கள் செய்கிற கூட முக்கிய விஷயத்தை காட்டினா சரி, ரைட், ஆரம்பிக்க போகிறேன். சரி, ஆரம்பம். முதல் என்ன செய்யப்படும்? பானையை கருவம். முக்கியமாக முதல் பானை பெறும் பொங்கல் பானை. இப்படி ஒரு பானை உள்ள சரி, பானையில் குறி இருக்கும், ஒரு இஞ்சியில் மஞ்சளில் இதெல்லாம் காட்டினா சரி. பெரிய எல்லாம் காட்டுறதை தவிர அடுப்பு, மண் அடுப்பு, இப்போ சீமந்த அடுப்பு, மண் அடுப்பு, இது பிறகு இதுலேயும் குறி இருக்கும். நேர்த்தான ஃப்ரண்ட் வியூ. அப்போ நாங்கள் மீது தோரணங்கள் இலைகள் எல்லாம் இருக்கும். நாங்கள் இதற்குள்ளே ஆக்களை போகிறோம். முதல் பெண் தான் இப்போ என்ன அம்மா துணிந்து கொண்டு நிற்கிறா. சாரி, தேசிய உடை மிக முக்கியமான விஷயம். அப்பா அவர் சாரி வட்டியோட புரியெல்லாம் வச்சு வேட்டி, இப்படியான அம்சங்களை காரணம் சரி. முக்கிய அம்சங்கள் கிட்டக்கள் பானை கிட்ட நிற்போம். ஆட்புகளில் பிறகெல்லாம் மிதியும் நெருப்பு கவனமாக இருக்கணும். அக்கா ஒரு பெண் அப்பா வச்சு கொண்டு இந்தியாவிலே ஒரு பெண் பிள்ளை நிற்பார்.
அதாவது இலைகள், விளக்குகள், விளக்கு, தேங்காய், இலை, பழங்கள் இருக்குமா. இது மாவிளக்கு தோரணங்கள் கட்டப்பட்டுள்ளது. இது மாதிரி விஷயம். சூரியன் மிக மிக பிரதானம். இதில் என்ன சூரியன், சூரியனோட திசையில் நிற்குமா போல இருக்கும். இந்த சூரியனோட கதை சூரியனை இது காட்டணுமா, முக்கிய தான் எடுத்து காட்டணும். சூரியன் அடுப்பு, சூரியன். இங்கே சிறுவர்கள் சந்தோஷமாக நிற்கிறார்கள். சோட் போட்டு ஒன்று பொம்பளை பிள்ளை, ஒரு பிள்ளை அங்கே பின்ன இங்கேயும் ஆகணும். சின்ன பிள்ளைகளை மாணவர்கள் சிறுவர்கள் நிற்பார்கள் தானே பானை கிட்ட. பெரியவர்கள் பொங்க பொங்க பொங்கல் செய்து கொண்டிருப்பார்கள், சிறுவர்கள் விளையாடி கொண்டிருப்பார்கள். அதான் இயற்கை. சிறுவர்கள் விளையாடு. இத்தனை பேரும் காணும். ஆள் தூர கூடி இருக்குமா போல இந்த அம்சம் காணும். வெளிப்படையான புறத்தோற்றம் இதுதான். இதை பார்த்தோன்னா பொங்கல் பானை முக்கியம். பெண்கள் ஆண்கள் வேட்டி விளைக்கிறார்கள். வேட்டி அம்மா அப்பா சிறுவர்கள்லாம் சரி, அசை போல காலெல்லாம் சரி. இதுதான் பொங்கல் முக்கிய அம்சம். நீங்கள் பிறகு இப்போ நாங்கள் பேனா வளர்கிறபடியாக வர்ணங்கள் திட்டு பண்ணி கீழாது. நீங்கள் மனித உருவம், உடுப்புகள், ஆடைகளுக்கு பச்சை நிறங்கள், சிவப்பு, சூரியன் காட்டலாம். சரியா? அம்சம் விளங்கிட்டு பொங்கலில் முக்கிய அம்சம் இதுதான். அப்புறம் மாட்டு பொங்கல் என்றால் இதை ரெண்டு மாட்டை சேர்த்து விட்டால் சரி. ஒரு ஆளை குறைச்சி போட்டு மாட்டு பொங்கல் வச்சு மாட்டு பொங்கல் விட்டால் பசு பக்கத்தில் பசு மாடு நிற்குமா போல இதெல்லாம் சரி. அதை நம்ம நகரி காட்டுறேன். சரி, இதை அழி அழிக்கிறேன். இப்போ இப்பொழுது நான் இருக்கிறது மாட்டு பொங்கல்.
பொங்கல் இதுக்கு போது மாட்டு பொங்கல். இதே மாதிரி ஒன்று தான். பொங்கலுக்கு பக்கத்தில் மாட்டை கட்டி வர்றது, அதையும் நான் கேள்விப்பட்டேன். மாட்டு பொங்கல்னா கட்டாயம் ஒரு எது பசு நிற்கும், வீட்டு பசு அது ஒன்று நிற்குமா? பசு நிற்கும். இங்கேயும் பொங்கல் நடக்கும். பசு பசு பொங்கல் இரவில் ஆறு ஏழு மணிக்கு நடக்குமா. பகல் ஒரு அம்மா பொங்கல் இதே மாதிரி தான், ஒரே பொங்கல் அமைப்பு தான் இதுவும். அது அது சூரியனுக்கு, இது பசுவுக்கு. விவசாய காட்சி, விவசாய பெண்கள் செய்யும் காட்சி. வீட்டு தலைவர் நிற்பார், வேட்டியோடு சரி. அம்மா அப்பா ஒரு சின்ன தம்பி பசுவை பார்த்து பண்ணிக்கிறார். மாட்டு தொழுவம் பசுவின் தொழுவம் இருக்கும். மா பசு கட்டுற ஓலை ஓலை ஓலையால் மேயப்பட்ட குடில், பசுவின் சங்கர விழா, பசு தொட்டு ஓலங்கள். இந்த அம்சங்களை காரணம் சரி. பசு ஒன்று நிற்க வேணும். ஒரு அம்மா அப்பா ஒரு மகன் இங்கே தங்கச்சி. அங்கே பசுவினுடைய கொட்டில், பசு தங்குற கொட்டில் ஒரு மேயப்படும், பசு மேயப்பட்டு இருக்கும். இங்கே நாங்கள் தோரணங்கள் இதெல்லாம் கட்டி வைப்போமா. பசுவுக்கும் எங்களை போகிறான் பொங்கலை போகிறான். நாங்கள் அந்த தோரணம் மாவிலே தோரணங்கள் கட்டப்பட்டிருக்கும். பசுக்கு ஒரு பூமாலை போட்டிருக்கோம்.
மாலை போட்டு பசுவுக்கும் குறி வச்சிருக்கிறாங்க. அது பசுவுக்கு குறி வச்சிருக்கு. இதுதான் விஷயம். இந்த அம்சங்களை நாங்கள் வேறு பெருப்பமாக சிறிதாக கூறப்படாது. உதாரணமாக நீங்கள் ஆகாயத்தில் முட்டு மாடு பசு கேட்கிறாங்க. சித்திரம்னா அப்படித்தான் பேப்பரை பூரணப்படுத்தணும். அதாவது நோக்கம். சிலர் அதை அறியாமையால் இந்த வீணா ஆகாய ஸ்கை ஆகாயம் கீறி நீல பெயிண்ட் அடித்து ஒழிக்கப்படாது. அந்த இடமே தான் மனித உருவமும் கேட்ட கேள்வியும் பெறுவதான் இப்போ இந்த சித்திரம். அது ஒரு காலத்தில் இருந்ததால் அறுபதாம் ஆண்டுக்கு முன்பு அப்படி ஆகாயங்கறி சூரியங்கறி அது இப்பொழுது இல்லை. அதை திட்டவட்டமாக அறிய வேணும், அறியாமல் கதைக்கப்படாது. அதான் முக்கியம். சரி, அடுத்த வாரம். சரி, அழைக்கிறேன். உங்களுக்கு அந்த பொங்கல் பானை உள்ள காட்டுற மாதிரியா? பொங்கல் பானைனா வாய் இருக்கும். இப்படி மண் மண் பதிவாம் சர்வந்தான் பாய்க்கிறார்கள். நாங்கள் மண் பானையை எடுப்போம். நல்லா பிரிப்பமாக போடணும். பானையில் வட்டமாக போடணும். புளியும் வச்சு இதுதான் பொங்கல் பானை. இது ஒரு அகப்பையும் வச்சுன்னா சரி பொங்கல் பானை. பானை வடிவாக செய்வாங்க. வட்டம் போட்டு உங்களுக்கு கஷ்டப்பட்டால் இப்படியும் சொல்லலாம். வட்டத்தை போட்டுட்டு சேர்க்கணும். வட்டத்தை போட்டுட்டு இப்படி ஆகி விட்டாலும் பானை தான். இதுவும் பானை சுகம். பானைக்கு வட்டத்தை கறி போட்டு வாய் வச்சு விட்டால் பொங்கல் பானை. அடுப்புண்டா அதில் சேர்த்து வச்சு அடுப்பு அங்கால அடுப்பு அங்கால தெரியாது, அடுப்பு வராது. சரி, பொங்கல் பானை. பானை நீங்கள் ஒரு ரெண்டு மனித உருவம் மனித உருவம் சரியாக இருக்கணும். இது நாங்கள் பேனாண்டபடியாக கொஞ்சம் கஷ்டம். அப்போ அம்மா இந்த முகம், தாயார் அம்மா அம்மா அந்த முகம், அம்மா அப்பா இந்த முகம், அது பேட்டி அடிப்பார், ஷர்ட்டு போட்டிருக்க மாட்டார்.
புரியலாம். அப்பா தாயோட நமக்கு அப்பா அப்பா அம்மா பிள்ளைகள் பானை கோலங்கள் கீழே கோலங்கள் சதுர கோலங்கள் போட்டு சாய் சதுரம் போல் சாய் சதுரம் விநாயகரம் போல போல் அமைப்பாக்கு வேசக்கறி போல மாக்கோலம் சிவப்பு கோலம் போட்டால் சரி. ரெண்டு மூணு முக்கிய விஷயம் காணா சரி. இப்போ உங்களுக்கு பொங்கல் பானை பற்றி ஒரு மிச்சமில்லாத இருக்கக்கூடிய வசதி பானை அடுப்பு குனிஞ்சு நிற்கிற அம்மான்றா அந்த அம்சத்தை இருக்கிறோம். அம்மா குனிஞ்சு நிற்கிற ஒரு சிக்கல் இல்லை. இது அம்மா பானையை குனிஞ்சு நிற்கிறான்டா, பானையில் குனிஞ்சோன்னு நிற்கிறான்டா, இப்படி ஒரு வளவை போட்டுட்டு இப்படி ஒரு வளவை போட்டுட்டு காட்டினா சரி. அம்மா நல்லா குனிஞ்சு பொங்கல் பானையை பார்த்து கொண்டு நிற்கிறான்டா. பொங்கல் பானையோடு தான் அந்த அர்த்தம். பானையை கூட நிற்கிறான். ஆகப்பையும் வச்சுக்கொண்டு இந்த குனிஞ்சு நிற்கிற அச்சம் அம்மா குனிஞ்சு நிற்கிறான். அப்படி நல்லா குனிஞ்சு மட்டுமா அதை வட்டமாக குனிஞ்சு குனிஞ்சு நின்றுன்னு செய்கிறான். அப்போ முகம் கண்ணுகள் தெரியாது. நல்லா அடுப்பு பானையை பார்த்து கொண்டு நிற்கிறான். இங்கே ஒரு தம்பி ஆனந்தமாக நிற்கிறார். சிறு பிள்ளைகள் ஆனந்தமாக இருப்பார்கள். கைகளை விசுக்கி இன்னும் கை கையால் காட்டுற கையை வெளியன் போட்டு சிறு பிள்ளை ஓடியார். தம்பி கையை சுற்றி இன்னும் செய்து கொண்டு நிற்கிறார். வீட்டில் ஓடியார். அவ்வாறு தங்கச்சியும் ஒரு பெண் பிள்ளை பெண் பிள்ளை தலைமையோடு ஒன்று வாரம் பக்கம் இங்கே தங்கச்சி, இங்கே தாயார் அம்மா, அங்கே தம்பி ஓடியார். இது வந்து அங்கே அப்பா தாயார் தகப்பனார். பொங்கல் சம்பவத்தில் இடையில் இங்கே அப்பா சைப்பா போகிறேன்.
வேட்டிகளும் போகிறது. அவ்வளோதான். இதுதான் இந்த என்னென்ன விஷயம் அதோட சேர்க்கப்பட வேண்டிய விஷயம். அம்மா அப்பா, பொங்கல் பானை குனிகிற தாயார், அப்பா, தங்கச்சி தான் விஷயம். உங்களுக்கு வெளிப்புற காட்சிகள் வியாபாரங்கள் அளிக்கிறது பதிஞ்சு கொள்வோம். பொங்கல் பண்டிகை பானை தான் முக்கியம். பானை, பொங்கலின் அர்த்தம் பானை. பானை எல்லாம் செல்வம். பானை அந்த பூ போட்ட பானை, புளி வச்ச பானை, பானை பானை முக்கியம். பானை சொல்ல தெரியுமா என்ன? சென்ட்ரல் லைன் போட்டு பானை அப்படிங்கிறது பானை. அவங்களோட பானை பானையும் பொங்கல் விஷயமும் நீங்கள் கற்றுவிட்டீர்கள். நாங்கள் வரைந்து விட்டோம். நீங்கள் கற்ற மிகுதிய நாங்கள் ஆரம்பித்து வர்றோம். அடிப்படை முறையில் சொல்லி வருகிறோம், உங்களுக்கு தந்திருக்கிறோம். அதை நீங்கள் அடிப்படையாக வச்சுருக்கிறோம். அவ்வாறு மனித உருவம் தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அப்பா அப்பா பின்பக்கம், ஒரு மனிதனுடைய பின்பக்கம் அப்படிதான். பின்பக்கமாக இது பின்பக்கம், இது முன்பக்கம், அது ரெண்டையும் அறியணும். பின்பக்கமும் பின்பக்கமும் முன்பக்கத்தும் வித்தியாசம் தெரியணும். பார்த்தீங்களா? இது முன்பக்கம், ஃப்ரண்ட் வியூ, பேக் வியூ, பின் பேக் வியூ. திரும்பி நிற்கிறார், ரெண்டு பேரும் சம்பாதிக்கணும்.
தாய் தகப்பனாரும் மகனும் கதைக்கு தகப்பனாரோட மகன் என்னோடு சம்பாதிக்கிறேன். அதுக்கு இப்படி அம் அம்சம் போட்டால் சரி. பொங்கல் அண்ணாது ஷர்ட் போட மாட்டார், வேட்டியும் ஷர்ட்டு மேலாடை அணியாமல் ஷர்ட்டும். அப்பாவும் மகனும் என்னோ கதைக்கிறேன் பாருங்க. சாதாரண முறையாக தகப்பன் இதே தாயாரோட பார்த்து கொண்டிருக்கிறான். அண்ணா அம்மா அதை கவனித்து கொண்டிருக்கிறான். என்ன செய்யணும்? பென்சில் வெளிப்புற காட்சி வேணாம். தகப்பனார், தாயார், மகன் அவர்கள் கதைச்சு கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய நாயும் ஓடிந்து வந்து நிற்கும். என்ன நாய் ஓடி நிற்கும், அதை பார்த்துக்கணும் அப்படின்னானே. ஆனால் இப்படி போட்டால் சரி. வீட்டுக்கார நாய் அவர்களை வந்து பார்க்குது. அதே மாதிரி ஆக்கள் நாங்கள் என்ன செய்வோம், நாய் பின்னால் ஓடியாது இல்லை. ரெண்டு பேரும் சம்பாதிச்சு கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாய் ஓடுது. இதுதான் முக்கிய விஷயம். உங்களுக்கு அடிப்படையில் தான் சொல்லிவிட்டேன். சரி, அழைக்கிறேன். வேறு பசு உங்களுக்கு வேறு தெரியும். பசு வேறு தெரியும் உங்களுக்கு. பசு பசு இந்த இந்த அமைப்பை போட்டால் சரி. பசு வந்து பசு போட்டு பசு பசு சரியா? பசுக்கள் இன்னும் உங்களுக்கு ஒரு அமைப்புகள் தைப்பொங்கல், அடுத்த நாள் மாடு பசு பொங்கல், மாட்டுப் பொங்கல், இதெல்லாம் சாதாரண நாளாக எடுப்போமா. மனித உருவங்களை சரியாக பழகிடணும். சின்ன சின்ன இடத்துக்கு மனித உருவம் பழகிட்டா சித்திரத்தில் பெரும்பாலும் மனித உருவம் தான் அடிப்படையாக நிற்கும். என்ன என்ன ஆட்சிக்கும் விவசாயிகள், விவசாய காட்சிகள் பக்க பார்வை அதெல்லாம் தெரியும். அந்த பரமகுருவன் பக்கமும் பக்கமும் சைடு பொம்பளை, பக்கமும் ஆண்கள், பெண், பெண், பொம்பளை, ஆண், ஆண்கள் பக்க பார்வை சைடு வியூ, முன்பக்கம் அது சொல்லுங்களா, முன்பக்கம் சொத்தாங்க பெண், ஆண், ஆண்கள். இதுதான் விஷயம். ஆண்கள் பெண்கள், ஆண் பெண் முன்பக்கம் ஃப்ரண்ட் வியூ, ஆண் மூக்குகள் தலைமையில் பெண் நல்லா அப்படி நடிச்சு போட்ட அம்சங்கள் உப்ப வேறு உச்சிகள் தலைமையில் வருகிற அடிப்படை இதுதான். இதை வச்சு கொண்டால் மித்த புதிய முறையில் அதெல்லாம் பிள்ளைகள் பாருங்கள். இப்போ ஆணின் பெண்ணின் முகாமைப்பு கண்டுபிடிக்கலாம். இதை நீங்கள் வரைந்து பழகணும் பென்சிலால். வரைந்து பழகலாம், பழக்கூடு. அடுத்தது பிள்ளைகளை பழக்கூடு ஒன்று சொல்ல போகிறோம்னா சாதாரண ஒரு பழம், எல்லா பழமும் வரைஞ்சிருக்கணும். பழக்கூடு உரைக்குள்ள ஒரு பழம் பப்பா பழம்னா காம்பெல்லாம் கீறி இப்படி வரும் பழம். பப்பா பழம். தோளம்பழம்னா இப்படி வரும் தோளம்பழம். அது பப்பா பழம் கிடையாது. மாதுளம்பழம்னா ரோட்டு வழியை விற்கிற மாம்பழம், மாதுளம்பழம், மாதுளம்பழம். அதில் சின்ன கிச்சடி பழங்கள், அந்த சிவப்பு பழங்கள் இருக்கிற பேர் தான். மற்ற உருண்டை காட்டுல சரி ஆ மாம்பழத்தையும் போடுவோம். என்ன மாம்பழம் இதெல்லாம் ஒன்று ரெண்டு நாலு மூணு பழம் ஒன்றோடு ஒன்று பின்னு முன்னு பின்னு முட்டிக்கிட்டு வரணும். ஒரு பழமும் ஒரு ஒளி விடக்கூடாது. ஒரு ஒளி விட்டால் பழம் சரியில்லை. பின்னுக்கு முன்னுக்கு மாம்பழங்கள் போட்டு பழக்கூடாண்டா ஒரு இப்படி ஒரு வளைவு வளைந்த கூட கைப்பிடி அங்கே போகும் மேலே. அது பழக்கூடை. பப்பா பழம், மாதுளம்பழம் இப்படியான பழங்கள் எல்லாம் காட்டப்படுகிறது. அவ்வாறு இன்னும் பிறகு விசேஷம் ரெண்டு மூணு விதமாக சொல்லலாம். பப்பா பழத்தை சரிச்சும் சொல்லலாம். இங்கே நேர் நேர்ப்பாகவும் சொல்லலாம். பப்பா பழம் பாட்டு பப்பாக்காய் பப்பாக்காய் பப்பா பழம் சரிச்சும் சொல்லலாம். மாங்காய் மாங்காய் பிஎஸ்கே அதை எப்படி பழம் பண்ணுவீங்க? இப்படி தக்காளி பழம் போல சேர்ப்பது. சதுர ஒரு கொப்பி போல கூடு இருந்ததும் தூளம்பழம் சரி. மாதுளம்பழம் மாதுளம்பழம் பேசிக்காய் பேசி பழம் சரி. இவ்வளோ உங்களுக்கு சரியான முறையில் வந்துட்டு பழ வகைகள் பிள்ளைகள் வேறு குழந்தை பிள்ளை முகங்கிறா வட்டமாக குழந்தை பிள்ளைகள் முகம் சொல்லி பேசாது. குழந்தை பிள்ளைகளாம் சிறு பிள்ளை கண் நல்ல ஒளிப்பாக இருக்கும். சின்ன பிள்ளை முகம் பார்த்தீங்களா? சின்ன பிள்ளைங்க முகத்துக்கும் பெரிதாக முகத்துக்கும் வித்தியாசம். என்னோட முகம் முகம் சரியான போக போக ஒடுங்கி கொண்டு போகும். ஒரு மாணவர் சின்ன பிள்ளை பிள்ளை அஞ்சாம் வகுப்பு பொம்பளை பிள்ளை பொம்பளை வாழ் பொம்பளை பிள்ளைங்க வாழ்வானா காது குச்சி போட்டிருப்பான்.
போட்டு பிள்ளைகள் அப்படி சாதாரண இருக்கிறது சரி, தத்துரமாக இருக்கிறது. ஓகே, நன்றி உங்களுக்கு. சித்திரங்களை பழைய நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.